Arputham Anantham channel மெய்யன்பர்களுக்கு உங்கள் ராஜசூரியன். Arputham Anantham மெய்யன்பர்களே, அதாவது இப்போது ஜாதகம் ரீதியாக இந்த 12 ராசிகளும் 12 ராசிகளுக்கும் பல்வேறு விதமான இன்னல்கள், பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஏழரை நாட்டு சனியின் பாதிப்பு, குருதோஷம், அப்புறம் சர்பதோஷம், அப்படின்னா செவ்வாய் தோஷம், இதுக்கப்புறம் வந்து செவ்வாய் தோஷம் ஒரு விஷயம், புத்திர தோஷம், இது மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் நிறைய போயிட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த ஆறாம் வீடு அப்படிங்கிற விஷயம் ருணம், ரோகம், சத்துரு, கடன், இந்த விஷயங்கள்லாம். அப்போ வீடு வாசல் அப்படிங்கும்போது நாலாம் வீடு. அப்போ லக்னாதிபதி அவன் வந்து வேலைவாய்ப்பு, புகழ், அதிகாரம், பதவி, இதெல்லாம் வந்து 10ஆம் வீடு. அப்போ 11ஆம் இடம் வந்து புகழ் ஸ்தானம். அப்போ 8ஆம் வீடுங்கிறது என்னன்னு கேட்டால் ரெண்டு விஷயம் இருக்குது. 8ஆம் வீடுங்கிறது நம்முடைய வாழ்க்கையினுடைய அடிமட்டமான மறைமுகமான, இன்டைரக்டாக இல்லாமல், அதாவது டைரக்டாக இல்லாமல் இன்டைரக்டான விஷயங்கள். அதே மாதிரி இன்லீகலாக, அதாவது சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் செய்கிறது, இதெல்லாம் ஒன்று. அதே மாதிரி புதையல் சம்மந்தப்பட்ட, அதாவது மறைஞ்சு என்னென்ன இருக்கோ, மறைமுகமாக என்னென்ன இருக்கோ அத்தனை விஷயங்களையும் சொல்கிறது 8ஆம் வீடு. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய அது ஒரு கடல் போயிட்டே இருக்கும், நிறைய சொல்லலாம். அப்போ நீங்கள் பிறந்த நேரம், வருஷம், தேதி, இதெல்லாம் இதன்படி உங்களுக்கு பார்க்கும்போது இப்போ நடக்கிற அந்த தசாபதி உண்மையாகவே ஜாதகத்தை உண்மையாக கணிச்சா அதோடைய பலன் 1% கூட மாறாது. அதுதான் உண்மை. அது அதாவது இல்லாமல் புகையாது, அல்லாமல் குறையாதும்பாங்க தமிழில். அப்போ சோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மிக துல்லியமாக சித்தர்கள் சொன்னது உண்மையான உண்மை. அதை வந்து நம்ம கடைப்பிடித்தால் நன்மையான நன்மை நமக்கு ஏற்படுங்கிறது தான் உண்மை. அதுக்கு அன்பர்களே, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பிரச்சனைகள் எதுவானாலும் அந்த பிரச்சனைகளை ஃபில்டர் பண்ணுறதுக்கு, அதாவது இது வந்து சரியான முறையானா நாம் என்ன சொல்கிறோன்னா ஒரு அவசர அடி தீர்வு. இப்போ சரியான பரிகாரங்கள்னு ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இப்போ பெரிய தொல்லையாக இருக்குப்பா, பெரிய பிரச்சனையாக இருக்குப்பானா அந்த கரைச்சலை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைக்கிறது என்ன சொல்கிற முதல் உதவி. அந்த மாதிரி முதல் உதவி செய்யக்கூடிய இடங்கள் என்ன? மிதுனத்துக்கு குறித்தான கருணை காட்டக்கூடிய ஒரு இடம் எதுன்னா மீனாட்சி அம்மன் கோயில் தான். அங்கே இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான், மீனாட்சி அம்பாள், இவங்க தான். இவங்களை இருக பிடிச்சிட்டிங்கன்னா பெருக வாழ்வீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பர்களே. அதே போல் கடகராசி மெய்யன்பர்கள், கடகராசி மெய்யன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்குது. நீங்கள் கடகம்னு வந்துட்டாலே கடகடன்னு நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வந்தாலும் கடகத்துக்கு கலகம் வந்து விட்டது என்ன செய்வது, கடகத்துக்கு மாபெரும் கஷ்டம் வந்து விட்டது என்ன செய்வது, நஷ்டம் வந்து விட்டது என்ன செய்வது, கடகராசிக்காரர்கள் ஆண் பெண் அத்தனை பேருக்கும் என்ன செய்வது? எங்கே திருப்பதி அலமேலு மங்கை, திருப்பதி அலமேலு மங்கையை நீங்கள் தரிசனம் செய்தால் கடகராசி என்பவர்களுக்கான உரித்தான கருணை காட்டக்கூடிய இடம், கடகராசிக்கு கருணை காட்டக்கூடிய ஒரே இடம் திருப்பதியில் இருக்கக்கூடிய அலமேலு மங்கை, அலமேலு மங்காபுரம்னே அதுக்கு பேர். அங்கே இருக்கக்கூடிய அலர்மேலு மங்கை கடகராசிக்காரர்களை காவந்து பண்ணி கருணையே உருவாகி அவர்களுக்கு உடனடியாக கை கொடுத்து காப்பாற்றுவாள். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. இப்போ சிம்மராசி மெய்யன்பர்கள், இப்போ சிம்மராசி மெய்யன்பர்கள் வந்து எந்த தெய்வம் எந்த கோயில் வந்து பாதுகாக்கும்? சிம்மராசிக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்துட்டா அது உடனடியாக அதுக்கான மாற்றத்தை எது கொடுக்கும்?
அங்கேருந்து நான் அந்த சிம்மராசிக்காரர்களுடைய ஏற்றமும் மாற்றமும் எந்த கோயிலில் கிடைக்குது, எந்த சாமி, எந்த கோயில், எந்த இடம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த சிம்மராசிக்கே உரித்தான ஒரு அற்புதமான இடம் இருக்குது. சிம்மத்துக்கே உரித்தான இடம் வேறு எதுவும் இல்லை, சூரியனார் கோயில். கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில். சிம்மராசிக்காரர்கள் சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு சூரியனார் கோயிலில் வலம் வந்தாலே, சூரியனார் கோயிலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் சூரியனார் கோயிலில் இருந்துட்டீங்கனாலே உங்களுக்கு 10 விதமான பிரச்சனையும் இல்லாமல் போய்விடும். அது மட்டும் இல்லை, சூரியனார் கோயில் உங்களுக்கு வந்து சிறப்பாக எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் உடனடியாக துரித நிவாரணத்தை கொடுக்கும். உங்களுடைய வேண்டுகோளை உடனே செவிசாய்த்து ஏற்று உங்களுக்கு காரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும் சிம்மராசிக்காரங்களுக்கு. இது வந்து சூட்சமத்துக்குள்ள சூட்சமம் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ சூட்சமம் பேசியிருக்கேன் சரி நிறையா டிவிகளில். இது சூட்சமத்துக்குள் சூட்சமம். அரிய அரிய அள்ளி வழங்கக்கூடிய நிலையில் சித்த பெருமக்கூடிய கருத்துக்கள் இருக்குது, புதையல் இருக்குது, ஆன்மீக புதையல்னே பேர். அதனால் நம்முடைய Arputham Anantham சேனலுக்கு இந்த ஆன்மீக புதையலை அள்ளி கொட்டி கொண்டிருக்கிறோம், ஜோதிட ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே 12 ராசிக்காரர்களுக்கும் பயனுள்ள தகவலாக இது இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ சிம்மராசி சொல்லிட்டோம். கன்னி ராசிக்காரர்கள் என்ன செய்யும்? கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு இடம் தான், உடனடியாக தீர்வு, உடனே தீர்வு. போன மாத்திரத்தில் உடனே எங்கள் வாப்பா தம்பி அப்படின்னு உட்கார வச்சு, அதாவது தான் சொந்த வீட்டுக்கு போனால் அம்மா இருந்துச்சுன்னா என்னடா தம்பி பசிக்குதான்னு சொல்லி அம்மா சாப்பாடு கொடுக்குற மாதிரி உங்களுடைய தாய் வீடுன்னு, தாய் வீடு மாதிரி தான் அது. கன்னிக்கு தாய் வீடுன்னு ஒன்று இருக்குது. போனோன்னா அரவணைச்சு மகனே என்னடா பிரச்சனை உனக்குன்னு கேட்குற ஒரு இடம். நீ சொல்லாமலே பிரச்சனை தீரும். அந்த ரகசியம் என்ன தெரியுமா? கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கன்னிகா பரமேஸ்வரி தாய், அந்த தாயை வணங்குனீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய நம்முடைய கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுக்கு போய் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா அப்படி ஒரு சிறப்பு. அதுதான் உங்கள் இடம், அப்படி புரிஞ்சுங்க. எல்லா விதமான பிரச்சனையும் தீர்த்து இருக்க பிடிச்சிங்க. அந்த நம்மளுடைய ஃபோட்டோ இருந்தால் வீட்டில் கொண்டு வைங்க, அப்படி ஒரு மாற்றம் கன்னிராசிக்காரன் கொடுக்கும். அது எண்ணீரை தரும் கோயில், அதை கன்னிக்கு எண்ணீரை தரும் கோயில் எதுமா? கன்னிகா பரமேஸ்வரி கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கோயில், அதான் உங்கள் இடம்.